அந்த வியாபாரங்களிலே நாம் வியாபாரிகள் சொல்வதை பார்க்கின்றோம், ஒரு பரக்கத்தில்லாத சூழ்நிலை. எவ்வளவோ பணம் காசுகளை சம்பாதிக்கின்றோம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத் ஏற்படுவதில்லை. எதிர்பார்த்த வியாபாரங்கள் இல்லை, நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற பணம் காசுகள் வருவதில்லை. சம்பாதிக்கின்ற விஷயங்களிலே அந்த பொருள் நமக்கு அருளாக இருப்பதில்லை, அது வேதனையாக அமைந்து விடுகின்றது. கடனுக்கு மேல் கடனாக இருக்கின்றது. இப்படி நிறைய நபர்கள் புலம்புவதை பார்க்கின்றோம். நம்முடைய பொருள் அது அல்லாஹுவினுடைய அருளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவினுடைய கட்டளைகளை நாம் பின்பற்ற பின்பற்றி கொண்டிருக்க வேண்டும். யார் அல்லாஹுவின் கட்டளைகளை மறந்து அந்த பொருளை சேர்ப்பதை மட்டும் குறிக்கோளாக இருக்கின்றார்களோ அந்த பொருள் அவர்களுக்கு அருளாக இருக்காது என்பதை நாம் பார்க்கின்றோம். உலமா பெருமக்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையிலே நமக்கு சில விஷயங்களை தொகுத்து தருவார்கள். அல்லாஹ் ரிஸ்கிலே சில நபர்களுக்கு அபிவிருத்தி செய்கின்றான், அவர்களுடைய வியாபாரங்களை பரக்கச் செய்கின்றான். அவர்கள் அவர்கள் சம்பாதிப்பது குறைவாக இருக்கும், ஆனால் அதை வைத்து பல விஷயங்களை அவர் செய்து விடுவார். அப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் செய்வான். அதற்கு சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருவான். உங்களுக்கு ரிஸ்க் பரக்கத்தாக ஆக வேண்டுமா, இவைகளெல்லாம் செய்யுங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. அதில் முதலாவதாக உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவது ஐந்து நேர தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றுவது. யார் ஐந்து நேர தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான், உங்களுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்கின்றோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான். அல்லாஹ் ஒரு விஷயத்திலே வாக்குறுதி தந்துவிட்டான் என்று சொன்னால் அந்த வாக்குறுதிக்கு அல்லாஹ் மீறுவானா என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாக்கு கொடுத்தால் மீறுவான், தன்னுடைய வாக்கை சரியான முறையிலே நிறைவேற்ற மாட்டான், சொன்னதைக்கு மாற்றமாக செய்யக்கூடிய அந்த குணம் படைத்தவன் மனிதன். ஆனால் அல்லாஹ் ஒரு விஷயத்தை வாக்கு தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே, தொழுகையை கொண்டு உங்களுடைய குடும்பத்தை ஏவுங்கள், நீங்களும் அதன் மீது பொறுமையாக இருங்கள். நா லா நஸ்அலுக ரிஸ்கா, நாம் உங்களிடத்தில் எதையும் கேட்கவில்லை. நஹ்னு நர்சுகுக, நாம் உங்களுக்கு வழங்குவோம். நீங்கள் தொழுகையில் பேணுதலாக இருந்துவிட்டால், உங்களுடைய குடும்பத்தாரையும் தொழுகையின்படி ஏவிவிட்டால் உங்களுடைய ரிஸ்குக்கு நாம் பொறுப்பு என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். நீங்கள் தொழுதுவிட்டு உங்களுடைய உழைப்புக்கு செல்லுங்கள், நீங்கள் தொழுதுவிட்டு உங்களுடைய வியாபாரத்துக்கு செல்லுங்கள், உங்களுடைய குடும்பமும் வீட்டில் தொழட்டும், உங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை ஏற்படுத்துவது அது அல்லாஹ்வினுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லுகின்றான். எனவே நாம் என்னதான் வியாபாரம் செய்கின்றோம், அதிலே ஏன் பரக்கத்து வருவதில்லை? அல்லாஹுவை மறந்துவிட்டு ஒரு வியாபாரம் செய்யப்பட்டால், அல்லாஹும் ரசூலையும் தொழுகையையும் மறந்துவிட்டு நாம் மணிக்கணக்கிலே கடைகளிலே அமர்ந்தாலும் சரி, உழைப்பை செய்தாலும் சரி, அல்லாஹுவை மறந்துவிட்ட அந்த செயல்பாடுகள் அது நலவை தராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தொழுகையினுடைய பாங்கு சப்தங்கள் கேட்கப்படுகின்றது. எத்தனையோ நபர்கள் பாங்கை கேட்கின்றோம். ஆனால் எத்தனை நபர்கள் அந்த பாங்கு சொல்லப்பட்டவுடன் தங்களுடைய வேலைகளை நிறுத்திவிட்டு அல்லது அதிலே ஒரு பகுதியை நிறைவு செய்துவிட்டு பள்ளியின் பக்கம் வருபவர்கள் எத்தனை பேர் என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தொழுகை இல்லாத ஒரு வியாபாரம், அந்த வியாபாரம் எப்படி ஒரு மனிதனுக்கு நலவை தரும்? வீட்டிலே பரக்கத் வேண்டும், தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக வேண்டும். ஆனால் நான் தொழமாட்டேன் என்று சொன்னால் அந்த வியாபாரத்திலே எப்படி பரக்கத் இருக்கும்? நீங்களும் தொழுங்கள், உங்களுடைய குடும்பத்தாரையும் தொழுகும்படி நீங்கள் ஏவுங்கள். உங்களுடைய ரிஸ்குக்கு நஹ்னு நர்சுகுக, உங்களுக்கு நாம் ரிஸ்க் வழங்குகின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே தொழுகையை மறந்த வியாபாரிகளாக, தொழுகையை மறந்து வேலை செய்பவர்களாக நம்முடைய வேலை இருக்கக்கூடாது. அந்த வேலை நஷ்டத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும். அதிலே ஒரு காலம் அதிலே லாபம் இருக்காது என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. அடுத்ததாக மார்க்கம் சொல்லும், உங்களுடைய ரிஸ்க் அபிவிருத்தியாக வேண்டுமா? குறைவான வருமானம் தான், ஆனால் பரக்கத்தாக இருக்க வேண்டுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் தினமும் இஸ்திக்ஃபார் செய்வார்களோ, இஸ்திக்ஃபாரை கட்டாயமாக்கிக் கொள்வார்கள். தினமும் காலையில் ஃபஜ்ரை தொழுது நம்மால் முடிந்த அளவு இஸ்திக்ஃபார்கள், குறைந்தது ஒரு நூறு முறை, அதிகமாக எவ்வளவு வேண்டுமானாலும் நம்முடைய பாவங்களை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபாரை காலையும் மாலையும் யார் இஸ்திக்ஃபார் செய்வார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் மூன்று விஷயங்களை அவர்களுக்கு செய்கின்றார். அந்த மூணு விஷயமும் மனிதனுக்கு ரொம்ப இன்னைக்கு தேவை. அந்த மூன்று விஷயங்களும் மனிதனுடைய ஒவ்வொரு நாளும் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக, உலகத்திலே உலகம் என்பது பிரச்சனைகளால் சூழப்பட்டது. ஒரு மனிதனுடைய இந்த உலகத்தினுடைய மிக முக்கியமான தேவைகள், அந்த மூன்று விஷயங்களுக்கு தீர்வை அல்லாஹ் இஸ்திக்ஃபாரிலே வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி லீகின் மக்ரஜா. அவருக்கு என்னெல்லாம் இடையூறோ அந்த இடையூறிலிருந்து அல்லாஹ் அவரை வெளியிலே கொண்டு வருகின்றார். வியாபாரத்துல இடையூறா? என்ன இடையூறு உங்களுக்கு? வியாபாரத்தினுடைய இடையூறுகள், குடும்பத்தினுடைய இடையூறுகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் நீக்குகின்றான். வியாபாரத்திலே போட்ட முதலை எடுக்க முடிவதில்லை, கொடுத்த பணங்கள் மீண்டு வருவதில்லை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் நீக்குகின்றான். நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, உங்களுடைய கவலைகளை எல்லாம் அல்லாஹ் போக்குகின்றான். உங்களுக்கு என்ன கவலை, எல்லா கவலைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். நீங்கள் நினைத்து பார்க்காத விதத்திலே, நீங்கள் நினைத்தும் கூட பார்த்திருக்க மாட்டீர்கள் இன்றைக்கு இவ்வளவு வியாபாரம் நடக்கும் என்று, அவ்வளவு வியாபாரத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்து விடுவான். இவர் வந்து பணம் தருவாரா மாட்டாரா, இவர் தரவே மாட்டார் என்று நீங்கள் முடிவு செய்வீர்கள். ஆனால் அவர் உங்களிடத்தில் வந்து பணம் தந்து விடுவார். நீங்கள் நினைத்து பார்க்காத விதத்திலே அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் தருவான். நீங்கள் இஸ்திக்ஃபாரை மேற்கொள்ளுங்கள் என்றார்கள். உங்களுடைய கவலைகள் போகும், உங்களுக்கு ஏற்பட்ட இடைஞ்சல்கள், உங்களுடைய இன்னல்கள் எல்லாம் நீங்கும். நீங்கள் நினைத்து பார்க்காத விதத்திலே உங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு வந்து தருவான் என்ற இந்த வார்த்தைகள் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஹதீசுகளை பலமுறை நாம் கேள்விப்படுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிதர்சனமாக அதை கொண்டு வர வேண்டும். தொழுகைகளிலே கவனம் வேண்டும். இஸ்திக்ஃபார்கள் தினமும் காலையும் மாலையும் குறைந்தது ஆக குறைந்தது ஒரு நூறு முறை நம்முடைய பாவங்களை நினைத்து நாம் வருந்தி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளையும் அல்லாஹ் சலாமத்தானதாக ஆக்கி வைக்கின்றான். அடுத்ததாக சொல்வார்கள், நம்முடைய பொருள் பணம் காசுகள் என்பது அது நம்முடைய பணம் காசுகள் அல்ல. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்ற பொழுதே மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வினுடைய ஃபதுலிலிருந்தும் நீங்கள் தேடுங்கள் என்றான். உங்களுக்காக அல்லாஹ் வைத்து உங்களுடைய பணம் காசு என்று அல்லாஹ் எப்போதும் சொல்வதில்லை. அல்லாஹ்வினுடைய ஃபதுலிலிருந்து, அல்லாஹ்வினுடைய ரிஸ்கிலிருந்து நீங்கள் சம்பாதியுங்கள் என்பதாக சொல்லுகின்ற அல்லாஹ் அதே போன்று சொல்லுகின்றான், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பிரதி உபகாரத்தை முழுமையாக தருபவன், அதிகமாக தருபவன். மனிதர்களிடத்தில் அந்த பண்பு குறைவு. ஒருவர் நமக்கு ஏதாவது நலவு செய்தால் அதைவிட குறைவாக ஏதாவது நலவு செய்வோம், அல்லது ஒருத்தன் நல்லது செஞ்சாலும் அவனுக்கு தீமை செய்வோம். இது மனிதனுடைய பண்பு. ஆனால் அல்லாஹ்வினுடைய பண்பு என்ன தெரியுமா? நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அல்லாஹுவுக்காக, அல்லாஹ் அதற்கு பகரமாக அதைவிட மிகச் சிறப்பானதை அல்லாஹ் செய்வான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுவான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. நீங்கள் எதை அல்லாஹுவுக்காக வழங்கினீர்களோ அதை அல்லாஹ் கண்டிப்பாக திருப்பி தந்து விடுவான் உங்களுக்கு. எனவே நல்ல காரியங்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக அதிகமாக தான தர்மங்கள், சதக்காக்களை செய்வது, நம்முடைய அல்லாஹ் நமக்கு வழங்கிய பணம் காசிலிருந்து நாம் செய்தால் அல்லாஹ் அதை இரட்டிப்பாக பன்மடங்காக நம்முடைய ரிஸ்குகளிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்று ரிஸ்கிலே பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் தக்குவாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும். எல்லா ரீதியிலேயும் அல்லாஹ்வினுடைய பயத்தோடு இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய கசானாவிலிருந்து நிரப்பமாக தருகின்றான் தக்குவாவை. இத்தகுல்லாஹ ஹைசுமாகும், நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்ற நபிகளாருடைய வார்த்தை நம்முடைய மனிதர்களுக்கு, நமக்கு அல்லாஹ் ரிஸ்கினுடைய வாசல்களை திறப்பதற்கு நாம் தக்குவாவினுடைய வாயல்களுக்குள்ளே நுழைய வேண்டும். யார் தக்குவாவிலே நுழைந்து விட்டார்களோ, இறையச்சத்திலே நுழைந்து விட்டார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்கினுடைய வாசல்களை திறந்து வைக்கின்றான். எல்லா விஷயங்களிலேயும் தக்குவா. தக்குவா என்று சொன்னால் என்ன? வெறும் தக்பீர் கட்டி தொழுது கொண்டே இருப்பது தக்குவாவா? அல்லது இபாதத்துக்களிலே மூழ்கி இருப்பது? அவைகள் எல்லாம் இபாதத்தினுடைய ஒரு வகைகள். தக்குவா என்பது என்ன தெரியுமா? எல்லா நிலைகளிலேயுமே அல்லாஹுவை பயந்து கொள்வது. ஒரு வியாபாரம் செய்கின்றோமா, அந்த வியாபாரத்திலே எந்த ஒரு தவறுதலும் நடந்துவிடக் கூடாது என்று அல்லாஹுவை பயப்படுவது தக்குவா. குடும்பத்திலே இருக்கின்றோமா, நம்முடைய குடும்ப உறுப்பினர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் நம்மால் அவர்களுக்கு எந்த ஒரு அநீதமும் நடந்துவிடக் கூடாது என்று அல்லாஹுவை பயப்படுவது தக்குவா. நாம் ரோடுகளிலே சென்று கொண்டிருக்கின்றோமா, நம்முடைய பார்வைகளை பாதுகாத்துக் கொள்வது தக்குவா. நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக எந்த விஷயம் நடந்துவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருப்பதுதான் தக்குவா. அந்த தக்குவா நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலேயும் இருக்க வேண்டும். அப்படி யார் தக்குவாவை, இரையச்சத்தை, அல்லாஹினுடைய பயத்தை தனக்குள் ஏற்படுத்தி கொண்டாரோ எல்லா விஷயங்களிலேயும் நான் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்துவிடக் கூடாது, நான் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், பாவங்களில் நுழைந்துவிடக் கூடாது என்று யார் நினைத்து அதன்படி வாழ்கின்றாரோ அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்கினுடைய வாசல்களை திறந்து வைக்கின்றான் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அன்பான பெருமக்களே, நாம் இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் வியாபாரம் செய்வது பெரிதல்ல, பணம் காசுகளை லட்சங்களாக சம்பாதிப்பது பெரிதல்ல. ஆனால் அவைகளிலே பரக்கத் வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹுவால் மட்டும்தான் தர முடியும். எத்தனையோ லட்சக்கணக்கிலே சம்பாதிப்பவர்களை பார்க்கின்றோம். அது எப்படி வந்தது என்றும் தெரியாது, எப்படி போனது என்றும் தெரியாது, மிக விரைவாக போய்விடும்.
பரக்கத் என்பது அல்லாஹ் தருவது, நிம்மதி அந்த பணம் காசுகளை கொண்டு நிம்மதி என்பது அல்லாஹ் வழங்குவது. அந்த நிம்மதியை இந்த உலகத்திலே எவ்வளவு கோடிகளை கொடுத்தாலும் அல்லாஹ் தருகின்ற நிம்மதியை எந்த ஒரு மனிதராலோ பணம் காசுகளாலோ தர முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடம் பணம் காசு இருக்கின்றது என்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் நான் வாழலாம் என்ற முடிவை யாரும் எடுத்துவிடக் கூடாது. எத்தனையோ பல கோடிகளுக்கு அதிபதியானவர்கள் நிம்மதியை இழந்து துவண்டு வாடிக்கொண்டிருக்கின்ற உலகம் இது. மருத்துவமனைகளுக்காக பல கோடிகளை செய்து கொண்டு செலவு செய்து கொண்டிருக்கின்ற காலம் இது. பணம் காசுகளை கையில் வைத்துக் கொண்டு ஒரு வேளை உணவை நிம்மதியாக அமர்ந்து உம உண்ண முடியாத சூழ்நிலையில் எத்தனையோ மனிதர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். உடலிலே எத்தனையோ நோய்களோடு பல கோடிகள் இருக்கின்றது, ஆனால் நோய் அதிகமாக இருக்கின்ற எத்தனையோ மனிதர்களை பார்க்கின்றோம். எனவே பணம் காசுகள் இந்த உலகத்தில் ஒரு பொருட்டல்ல, அல்லாஹுதான் நிம்மதியை வழங்கக்கூடியவன் என்ற அந்த முடிவை நாம் எடுத்தால் அல்லாஹ் எப்படி சொல்லுகின்றானோ அப்படி நம் வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தரும், உங்களுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி வேண்டுமா, உங்களுடைய வியாபாரங்களிலே அபிவிருத்தி வேண்டுமா, ஃபரலான வணக்கங்கள் மாத்திரமல்ல நஃபிலான இபாதத்துக்களிலேயும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கூறுவதாக ஹதீஸே குதுசியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், என்னை வணங்க நீ நேரம் ஒதுக்கு. அல்லாஹ் சொல்லுகின்றான், யபன ஆதம், ஆதமுடைய மகனே, என்னை வணங்குவதற்காக நீ நேரம் ஒதுக்கு, நான் உன் இதயத்தை செழிப்பால் நிரக்கு நிரப்புகின்றேன், உன்னுடைய கல்வை நான் பரிசுத்தமாக்குகின்றேன், உன்னுடைய வறுமையை நான் வறுமையின் வாசலை அடைத்து விடுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எப்போதும் இருபத்தி நான்கு மணி நேரம், இன்னொரு இருபத்தி நான்கு மணி நேரத்தை சேர்த்து நாற்பத்தி எட்டு மணி நேரமாக இந்த மனிதனுக்கு வழங்கினாலும் இன்னமும் நேர பத்தல, எனக்கு வியாபாரத்துக்கு இன்னமும் நேர பத்தல என்பதாகத்தான் மனிதன் சொல்லுவான். அப்படி எவ்வளவு நேரம் கிடைத்தாலும் நான் உழைத்துக் கொண்டே இருக்க தயார், சம்பாதித்துக் கொண்டே இருக்க தயார். ஆனால் அல்லாஹுவினுடைய இபாதத்துக்களிலே நாம் கவனம் செலுத்த தயாரில்லை என்று சொன்னால் நாம் எவ்வளவு நேரங்கள் காலங்களை விடிய விடிய உழைத்தாலும் கூட அதிலே பரக்கத் என்பது குறைவாகத்தான் இருக்கும். நஃபிலான இபாதத்துக்கள் அல்லாஹுவினுடைய நினைவிலே நாம் செய்யப்படுகின்ற அந்த நஃபிலான இபாதத்துக்களின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே ரிஸ்குகளை அதிகப்படுத்துகின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் நஃபிலான இபாதத்துக்களை, லுஹாவினுடைய இரண்டு நேர தொழுகைகளை யார் தொழுது கொள்ளுவார்களோ அவர்கள் அன்றைய நாளினுடைய எல்லா நலவுகளையும் பெற்றுக்கொள்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார். நஃபிலான தொழுகைகள், நஃபிலான நோன்புகள் இவைகளெல்லாம் கடைபிடித்த ஒரு காலங்கள் இருந்தது. இன்றைக்கு அந்த இன்றைக்கு ஃபரதுகளுக்கே இன்றைக்கு நம்முடைய உள்ளங்கள் திண்டாடுகின்றது. இன்றைக்கு மனிதர்களுடைய நிலை ஃபரதுகளிலே பல்வேறு ஓட்டைகள். பிறகு எங்கே நஃபிலை பற்றி, சுன்னத்தான கடமைகளை பற்றி நாம் யோசிக்க முடியும்? அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர் செய்து கொள்ளாத வரை நம்முடைய வாழ்க்கையினுடைய எந்த சூழ்நிலைகளையும் சீராகாது என்பதை நாம் அந்த முடிவிலே நாம் சரியாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அடுத்ததாக உங்களுடைய வாழ்வாதாரம் அபிவிருத்தியாக்கப்பட வேண்டுமா? எல்லா விஷயங்களையும் நமக்கு ஷைத்தான் அதை சிரமமாகவே காட்டுகின்றான். நம்முடைய உள்ளம் சொல்லுகின்றது, இதையெல்லாம் செய்ய முடியுமா, இதையெல்லாம் செய்ய வேண்டுமா, இதை செய்தால் நம்முடைய சம்பாத்தியங்களில் பரக்கத் ஏற்படும், நம்முடைய குடும்பங்களிலே நிம்மதி நிலைத்திருக்கும். வெறுமனே வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டே இருக்கின்றான் மனிதன், ஆனால் அதனுடைய நிலைகளை மனிதன் யோசிப்பதில்லை. அன்பான பெருமக்களை யோசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ ஐ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமா. இரண்டு விஷயங்கள், இந்த இரண்டு விஷயங்களும் மனிதனுக்கு மிக பேராசை கொண்ட இரண்டு விஷயம். எந்த மனிதனும் இதிலே விதிவிலக்கு இல்லாமல் இருப்பான். மனிதன் இந்த இரண்டு விஷயங்களிலே என்ன விஷயம்? பரக்கத்தான வாழ்வு வாழ வேண்டும், பரக்கத்தான நினைப்பதையெல்லாம் வாங்க வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். எல்லா மனிதருக்கும் அந்த நினைவு இருக்கும். இரண்டாவதாக அதிக வயசு வாழணும், இன்னும் கொஞ்சம் வாழணும். நம்ம எத்தனை வயசு வரை வாழணும்? நூறு வயசு வரை வாழணும் அப்படின்னு வெளியில வேணா சொல்லுவாங்க, எல்லா கடமை முடிஞ்சு நான் போறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு. எங்க நாளைக்கு இஸ்ராயல் வராரு அப்படின்னு சொல்லி சொன்னா நிம்மதியா இருப்பாரா? இருக்க முடியாது. ஒரு தொண்ணூறு வயது ஆளாக இருந்தாலும் அவருடைய வார்த்தை என்னவா இருக்கும்? இன்னொரு வருஷம் இருந்துட்டா நல்லா இருக்கும், என் பேரனோட கல்யாணத்தை பார்த்துட்டு நிம்மதியா போய் சேர்ந்துருவேன் அப்படிம்பாரு. பேரன் கல்யாணம் முடிச்சா அடுத்து அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டு அதையும் பார்த்துட்டு போயிருவான் பாரு. இப்படி மனிதனுடைய எண்ணங்கள், பேராசை என்பது இந்த இரண்டு விஷயங்களில் மிக அதிகம். அதிக நாள் வாழ வேண்டும், அதிகமாக சம்பாதித்து நிம்மதியாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு வேணுமா, உறவுகள்கிட்ட சேர்ந்து வாழுங்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதுதான் கொஞ்சம் சிரமமாக இந்த மனிதன் நினைக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்துக்கு காரணம் என்று எதை சொன்னார்களோ அதிலே கொஞ்சம் முகம் சுளிக்கின்றான். இந்த இரண்டு விஷயம் பேராசை மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று உன்னுடைய உறவை சேர்ந்து வாழ்.
எவ்வளவு கஷ்டமான ஒரு கொக்கியை ரசூலுல்லாஹ் போட்டிருக்காங்க. உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது கொஞ்சம் சிரமம்தான். அவர்களுடைய எல்லா நிலைகளையும் அனுசரித்து, அவர்களுடைய துரோகங்களை ஏற்றுக்கொண்டு, அவர்களை மன்னித்து, அவர்கள் செய்கின்ற விஷயங்களை மறந்து அவர்களோடு வாழ்வது, இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையை பரக்கத்தானதாக ஆக்கி விடுகின்றான். அந்த கஷ்டங்களை பொறுத்து கொண்டு நீ வாழ், மனிதர்களுடைய துரோகங்களை மன்னித்து வாழ், மன்னிக்கின்ற பக்குவத்தை எடுத்துக்கொள், மனிதர்களை அவர்கள் செய்கின்ற தவறுகளை மறந்து வாழ பழகிக்கொள், அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி விடுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே அன்பான பெருமக்களே, வாழ்க்கையிலே நிம்மதியை தேடுகின்றோம், பரக்கத்தான வாழ்க்கையை தேடுகின்றோம், நாம் வீட்டிலே நிம்மதியை தேடுகின்றோம், வியாபாரங்களிலே வியாபார ஸ்தலங்களிலே நிம்மதியை தேடுகின்றோம். இந்த நிம்மதி என்பது நாம் தேடிக்கொண்டிருக்கின்ற, நாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற பாதைகளில் இல்லை. அல்லாஹ் ரசூலும் அதற்கு வேறு பாதையை சொல்லுகின்றார்கள். உன்னுடைய வியாபாரம் செய், ஆனால் அதிலே பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்தாக வேண்டும். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லுவார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிம்மதியான வாழ்விற்கும் பரக்கத்தான வாழ்விற்கும் சுமூகமான நல்வாழ்விற்கும் இந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்காத வரை நீ எவ்வளவு பணம் காசுகளை சம்பாதித்தாலும் அதிலே நிம்மதி இருக்கின்ற இருக்காது என்பதை மார்க்கம் சொல்லுகின்றது. எனவே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வு பரக்கத்தாக ஆக்கப்பட வேண்டும். நாம் நிம்மதியான வாழ்வு வாழ வேண்டும். நாம் குறைவாக சம்பாதித்தாலும் கூட அதிலே ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ரசூல் எந்த வழிகளை பரக்கத்துக்கு காரணம் என்று சொன்னார்களோ அவைகள் இல்லாமல் அது சாத்தியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய காரியங்களிலே வெற்றிகளை தருவானாக. கேட்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து அமல் செய்வதற்குண்டான நற்பாக்கியங்களை அல்லாஹ் வழங்கி அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.